நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பது ஆகும் அறிவு. இதன் பொருள், சேர்ந்த நிலத்தின் இயல்பால் நீர் வேறுபட்டு அந்நிலத்தின் தன்மையுடையதாகும். அதுபோல் மக்களுடைய அறிவு இனத்தின் இயல்பினை உடையதாகும்.
सन्तप्तायसि संस्थितस्य पयसो नामापि न श्रूयते। मुक्ताकारतया तदेव नलिनीपत्रस्थितं दृश्यते। अन्तःसागरशुक्तिमध्यपतितं तन्मौक्तिकं जायते। प्रायेणाधममध्यमोत्तमजुषामेवं विधा वृत्तयः।
இவற்றின் பொருள், மழைநீர் துளி பழுக்க காய்ச்சிய இரும்பில் பட்டவுடன் ஆவியாகி மறைந்துவிடும். தாமரை இலை மேல் விழுந்தால் முத்து போல அழகாகத் தோற்றம் தரும். கடலில் சிப்பிக்குள் சுவாதி நட்சத்திரத்தில் விழும் வாய்ப்பிருந்தால் உண்மையான முத்தாகவே மாறிவிடுகிறது. கீழோர், மத்திமர், மேலோர் ஆகியவர்களின் இயல்பு அவரவர் சேர்க்கையால் அமைகிறது.